ஸோ வெளியில வந்த கேப்டன் யூஸ்வலா வந்து க்ரூ எல்லார்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்காரு. பட் ஆனா கொஞ்ச நேரத்துல அவர் ஒரு ரியலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதாவது இன்ஜினோட நாய்ஸ் ரொம்ப அமைதியா இருக்கு, ஃபிளைட்டும் இப்ப ரொம்ப வேகமா கீழே போகிற மாதிரி அவர் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறார். உடனே பயந்து போன கேப்டன் வேகமா காக்பிட் டோருக்கு ஓடி போய் திறக்க ட்ரை பண்றாரு. பட் ஆனா காக்பிட் டோர் திறக்கல. ஸோ அங்கிருந்த ஆக்சஸ் கீபேட்ல அந்த கீபேடோட கோடு போட்டு ஓவர் ரைட் பண்ணி உள்ள போக பாக்குறாரு. பட் ஆனா அந்த செலக்டர் சுவிட்ச் ஆல்ரெடி யாரோ மேனுவலுக்கு மூவ் பண்ணி வச்சதுனால அதனால அவரால் உள்ள போக முடியல. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்ட கேப்டன் என்ன பண்றது அப்படின்னு தெரியாம தகிச்சு போய் நிக்கிறாரு. மீன்வைல் மார்சேலையில இருக்க ஏர் டிராபிக் கண்ட்ரோலர், அதாவது பிரான்ஸ்ல இருக்க மார்சேலை நகரத்துல இருக்க ஏர் டிராபிக் கண்ட்ரோலர்ஸ் அவங்க ஸ்கிரீனை ரொம்ப நம்ப முடியாம ஒரு ஷாக்கா பாத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா முப்பத்தெட்டாயிரம் அடியில போய்கிட்டு இருந்த இந்த ஃபிளைட் ஆனது ரொம்ப ரேப்பிடா வந்துட்டு அதோட ஆல்டிடியூட லூஸ் பண்ண ஆரம்பிக்குது. ஸோ ஏர் டிராபிக் கண்ட்ரோலர்ஸ் இந்த ஃபிளைட்டை கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. பட் ஆனா அவங்ககிட்ட இருந்து எந்த ஒரு பதிலுமே இல்லை, அமைதியை தவிர. ஸோ இந்த டைம்ல இது எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த டைம்ல கேப்டன் வந்து புரிஞ்சுக்க ஆரம்பிச்சுட்டாரு. அதாவது இது யாரோ உள்ள இருந்து லாக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதை புரிஞ்சுக்கிட்ட ஆரம்பிச்ச அவரு அந்த கதவை ரொம்ப பலமா தட்டுறாரு திறக்க சொல்லி. பட் ஆனா உள்ள இருந்து எந்த ஒரு பதிலுமே இல்லை. ஸோ இப்ப பயம் கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு அதிகமாக ஆரம்பிக்குது. ஸோ இந்த டைம்ல என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்த கேப்டன் அங்க இருக்க ஒரு கோடாலி எடுத்து அந்த காக்பிட் டோரை உடைச்சு உள்ள போக ட்ரை பண்றாரு. ஏன்னா ஃபிளைட்டுன்றது சாதாரணமான விஷயம் கிடையாது.